கேசட்டுகள் பேசுறது, அதில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு விவரங்கள் ஃபுல்லா கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு இருள் சூழ்ந்த பாலம் கொண்டு வந்து நிறுத்தப்படும். 57வது அத்தியாயத்தினுடைய 12வது வசனத்தை குறிச்சு வைத்து கொஞ்சம் குர்ஆனுடைய வசனத்தை எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா அல்லாஹு தஆலா அந்த ஒளியினுடைய மகத்துவத்தை சொல்லுவான். அந்த நாளில் இறை விசுவாசிகளுக்கு முன்னும் பின்னும் ஒளி வழங்கப்படும் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். அந்த ஒளியை கொண்டுதான் அவர்கள் மறுமை நாளிலே அந்த பாலத்தை அவர்கள் கடந்து செல்லுவார்கள். பௌர்ணமி முகத்தை போல, நட்சத்திர முகத்தை போல, சூரிய முகத்தை போல அழகான முகமுடையவர்களாகவெல்லாம் அவர்கள் அந்த மறுமை நாளில் அந்த பாலத்தை கடந்து செல்வார்கள். கடந்து செல்கிற வேகத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது மின்னல் வேகத்தில், கண் சிமிட்டும் நேரத்தில், புயல் காற்று அடிக்கிற அதிவேகமாக வீசுகின்ற காற்றினுடைய வேகத்தில், குதிரையுடைய வேகத்தில், ஒட்டகத்துடைய வேகத்தில் ஒரு சில மக்கள் தவழ்ந்து தவழ்ந்தெல்லாம் அந்த பாலத்தை கடந்து செல்வார்கள். அப்ப அவங்க எல்லாம் சொல்லுவாங்களா, யா அல்லாஹ் எங்களுடைய ஒளியை நீ நீட்டி வை, யா அல்லாஹ் எங்களுடைய பிரகாசத்தை நீ நீட்டி வை என்று துஆ செய்தவர்களாக அவர்கள் அந்த பாலத்தை கடந்து செல்வார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அந்த ஒளியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இரவு நேரத்தில் அல்லாஹுவை வணங்க அவனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் நடந்து சென்றால் அல்லாஹு தஆலா மறுமை நாளில் உங்களுக்கு பிரகாசமான ஒளியை வழங்குவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அப்ப அந்த இரவு நேர வணக்கம் என்பது பொடும்போக்காக நாம் இருக்கவே கூடாது. தூங்கச் செல்வது கொஞ்சம் நேரமாகவே தூங்கச் செல்ல வேண்டும். தூங்கச் செல்லும் பொழுதே தூங்கச் செல்வதற்குண்டான மரியாதை ஒன்று இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாக்கள் என்ன? தூங்கச் செல்லும் போது போக வேண்டிய சுன்னா என்ன? ஒரு மனுஷன் தூங்கச் செல்லும் போது எப்படி தூங்கணும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். எப்படி? ரெண்டு காதுல ஏர்போனை வச்சுட்டு இருக்கிற லேட்டஸ்ட் பாட்டெல்லாம் கேட்டு அப்படியே தூங்குறதா, அல்ல நல்ல ஒரு படத்தை பார்த்துக்கிட்டு அப்படியே தூங்குறதா? ஒரு இறை விசுவாசி எப்படி தூங்கணும்? ஒரு இறை விசுவாசியினுடைய தூக்கம் எப்படி இருக்கணும்? ஒது செய்யணும், விக்கர்களை சொல்லணும், குல்லோ பிரபின்னாஸ் குல்லோ பிரபில் ஃபலக்கு குல்லு அல்லாஹ் அஹது ஓதணும், உடம்புல பூரா ஓதி தடவணும், தூங்கும் போது ஓத வேண்டிய துவா இருக்கு அதை ஓதணும், வலது பக்கமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருக்களித்து படுத்து உறங்குவார்கள். இந்த வழிமுறை இருக்கு. இந்த வழிமுறை இல்லாம நாம தூங்கும் போதே சைத்தான் கூட இருப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மடியான் தூங்கும் பொழுது அவனுக்கு 3 முடிச்சை சைத்தான் அவனுக்கு வந்து போடுகிறான். போட்டுவிட்டு அவன் உங்களை உறங்க தள்ளுகிறான். நல்லா உறங்கிக் கொண்டிருக்கிறீர்கள், 4:45 மணி, 5:15 மணி, 5:10 வாங்குடைய சப்தம் கேட்கிறது. எந்திரிச்ச உடனே அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லி எந்திரிச்சீங்கன்னா ஒரு முடிச்சை அவிழ்ந்து விடுகிறது, பாக்கி 2 முடிச்சிருக்கு. அப்படி எந்திரிச்சு பெட்ல உட்கார்ந்து கொட்டாயெல்லாம் விட்டு கை அப்படியே திருப்பி மறுபடியும் இப்படி சாஞ்சிங்கன்னா மறுபடியும் ஒரு முடிச்சு தான் விழுகும். உடனே எந்திரிச்சு ஒது செய்வதற்காக வேண்டி போய் ஒது செய்தால் திரும்ப ரெண்டாவது முடிச்சு அவிழ்ந்து விடுகிறது. ஒது செய்துட்டு கூட சரி இன்னொரு 10 நிமிஷம் இருக்குதான்னு அப்படி லேசா நம்ம ஸ்டேபிள்ல உட்கார்ந்தோம்னா அது ஒரு மூணாவது முடிச்சு அவிழ்க்க அது உதவாது. உடனே பள்ளிவாசலுக்கு ஓடி போய் அல்ல வீட்டுல சுன்னத்தான தொழுகைக்கு தயாராகி தொழுதோம்னா ரெடியா போயிடும். 3 முடிச்சுகள் அவிழ்க்கப்படும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனா நம்முடைய மனோபாவத்தை இந்த இடத்துல கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் பாருங்க.
5:15 மணிக்கு பாங்கு சொல்றாங்க. இது நீலகிரி மாவட்டம், குளிரான பகுதி. எந்திரிச்சு சுடுதண்ணி வைக்க வேண்டிய டைம் எல்லாம் கால்குலேட் பண்ணி முன்கூட்டியே மொபைல் போன்ல 5:15 மணிக்கு பாங்குன்னா எந்திரிக்கணும், சுடுதண்ணி வைக்கணும், அதுக்கு ஒரு 10 நிமிஷம் பாத்ரூம் போயிட்டு வரதுக்கு ஒரு 15 நிமிஷம். ஒரு 4:30 மணிக்கு அலாரம் வைப்போம். 4:30 மணிக்கு அலாரம் அடிச்ச உடனே எந்திரிச்சு பாக்குறோம், 5:15, இன்னும் கிட்டத்தட்ட 45 நிமிஷம் இருக்குது. அப்படியே மனசுல ஒரு தோணல் வருது. பகல்ல வியாபார கொடுக்கல் வாங்கல, பகல் நேரத்துல வாடிக்கையாளர்கிட்ட போய் காசு கேட்கும்போது அவன் சொல்றான், பாய் ஒரு ஹாஃப் அன் அவர் பொறுத்து வாங்க பாய் நான் தர்றேன்னா, ஹாஃப் அன் அவரா என்னமோ பல நாள் இருக்கிற மாதிரி சொல்றேன், ஹாஃப் அன் அவர் இதானுங்கிறதுக்குள்ள ஓடிடும் பாய், இப்பவே காசு கொடுங்க பாய் அப்படின்னு பகல் நேரத்துல டைம் பத்தி சொல்லும் போது ரொம்ப ஷார்ட் டைமா சொல்றது. ராத்திரி நேரம் தூங்கும் போது சொல்றது என்ன, இன்னும் அரை மணி நேரம் இருக்குது, சைத்தானுடைய எண்ணம். அப்ப பொதுவாகவே இந்த ஒரு ராத்திரி நேரம் தூங்க சென்று இந்த ஃபஜ்ருடைய நேரத்தில் எந்திரிக்கும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு சிறப்பம்சங்களை சொல்றாங்க தெரியுமா? ஒரு சில பேர்த்த பாத்தீங்கன்னா காலையில நேரத்துல அவர்கிட்ட போய் பேசவே முடியாது. இப்படி எல்லாம் ஒரு சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா, டேய் அவர் போய் பார்க்க போது காலையில மட்டும் பார்க்க போயிடாத, ஏன்னா காலையில அவன் பேயா இருப்பான்பாங்க. என்ன காரணம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் இந்த மூன்று முடிச்சுகளும் அவிழ்க்கப்பட்டு எழுந்து ஒரு மனிதன் ஃபஜ்ர் தொழுதானே ஆனால் அவன் உற்சாகத்தோடு அந்த நாளை அவன் கழிப்பான். அவனுடைய உள்ளம் நல்ல உள்ளம் கொண்ட உள்ளமாக மாறும். அவன் ஃபஜ்ர் தொழாமல் உறங்கிய நிலையில் அவன் அந்த காலை பொழுதை அடைந்தால் அவன் அன்று முழுக்க சோம்பேறித்தனமுடையவனாகவே மாறுவான். அவனுடைய உள்ளம் கெட்டுப்போன உள்ளமாக இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, இது குறித்து என்னைக்காவது நாம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோமா? அந்த நாள் முழுக்க அல்லாஹ்வுடைய பொறுப்பில் அவன் சென்று விடுகிறான் என்று சொல்லுகிற நபிமொழியையும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அவனுடைய உள்ளம் கெட்டு போச்சு, அவன் ரொம்ப சோம்பேறித்தனம் ஆயிட்டான், சைத்தானுடைய வலையில் அவன் போய் சிக்கி வீழ்ந்து விட்டான் என்று சொல்லுகிற அந்த வாசகத்தினுடைய கனப்பரிமாணத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டும் சொன்னது யாரு? இன் ஹுவ இல்லா வஹியுஹா. அவர் பேசினால் வஹியை தவிர எதையும் பேச மாட்டார் என்று அல்லாஹ் சொல்லுகின்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன நபிமொழிகள் இந்த நபிமொழிகள் நாம கொஞ்சம் யோசிக்கணும். நாம ஒரு நாளைக்கு 4 வக்து மட்டும் தொழுது கொண்டு நாம் தௌஹீத்வாதி என்று சொல்லியோ முஸ்லிம்கள் என்று சொல்லியோ முஸ்லிம் சமூகத்தில் நானும் ஒரு ஈமான் கொண்டவன் இறை விசுவாசி என்று நாம சொன்னோம்னா அது எவ்வளவு பெரிய ஒரு மானக்கேடுங்க. அந்த குடும்பத்தில் எப்படிங்க பர்க்கத்து வரும்? எந்திரிச்ச உடனே காலைல எந்திரிச்ச உடனே குழந்தைகளை பார்த்தாலும் கோவம் வரும், மனைவிகளை பார்த்தாலும் கோவம் வரும், கடைக்கு போனாலும் மூட் அவுட் ஆயிரும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அந்த ஃபஜ்ருடைய தொழுகையின் பேஸ், காலை அதிகாலை பொழுது எங்கள் அடைந்த அந்த விதமே சரியில்லை. பொதுவாக நமக்கெல்லாம் ஒரு பழக்கம் இருக்கு, 1000 ஹதீசுகள் ஃபஜ்ரை வலியுறுத்தி வந்தாலும் ஒரே ஒரு ஹதீஸ் மட்டும் நமக்கு மனசுல நிற்கும். என்ன ஹதீஸ்? நீங்கள் தூங்கினால் எழுந்தவுடன் தொழுங்கள். ரசூலுல்லாஹ் சொல்லலையா? சொன்னாங்கண்டே காலமெல்லாம் நம்ம தொழுதுட்டு இருந்தோம்னா அதுக்கு பேர் என்னங்க? அது எந்த சூழ்நிலையில நடந்தது, அது எப்ப நடந்தது, எவ்வளவு பெரிய முன் ஏற்பாட்டுக்கு பிறகு நடந்தது, நடந்த பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வாசகம் என்ன? அந்த ஹதீஸை முழுமையா படிச்சிருந்தா நம்ம அதை பேசுவோமா?
நிறைய பேரை பாருங்க, இஷா தொழுதானா ஒரு ரக்காத் தொழுவாங்க. என்னப்பா நோம்பெல்லாம் வந்தானா 11 ரக்காத்து விழுந்து விழுந்து தொழுகிற பாக்கியம், ரசூலுல்லாஹ் ஏன் ஒரு ரக்காத் தொழுவ சொல்லையா இப்படின்னு பேசுவாங்க. இருக்கிறதுலே கடைசி ஹதீஸ் எதுன்னு அப்படியே பொறுக்கி பார்த்து அதை மட்டும் மனப்பாடம் பண்ணி அப்படியே வாழ்க்கையை நடத்திட்டு இருந்தா எப்படி நம்ம வெற்றி பெற முடியும்? பிலால் அவர்களை நியமிச்சு போருக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போன சம்பவத்துல பிலால் அவர்களை நியமித்து, நீ தான்ப்பா பொறுப்பு, நாங்கெல்லாம் தூங்குறோம், நீ தான் எங்களை எழுப்பணும்னு சொன்னாங்க. சூரிய ஒளி எங்களின் மீது பெற்று நாங்கள் எழுந்தோம். அந்த அளவுக்கு எல்லோரும் தூங்கிட்டாங்க. போர்க்காலத்தில் நடந்த சம்பவம். போர்னா அன்னைக்கு நடக்கிற போர்லாம் எப்படிப்பட்ட போர்னு உங்களுக்கு தெரியும். எந்த ஒரு அடிப்படை வசதியும் கிடையாது. தூங்கிய உடனே எழுந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன? எல்லோரும் இந்த இடத்தை விட்டு விலகி விடுங்கள், வேறு இடத்திற்கு நீங்கள் இடம் மாறுங்கள், காரணம் இந்த இடத்தை சைத்தான் ஆக்கிரமித்து விட்டான் என்று சொன்னாங்க. நம்முடைய வீட்டை எத்தனை வருஷமா சைத்தான் ஆக்கிரமித்து வச்சிருக்கிறான். தூங்க ஆரம்பிச்சா காலைல 11 மணி வரை 10 மணி வரை தூங்குறோமே. இந்த ஹதீஸ் பின்னாடி உள்ள பிற்பகுதி ஹதீஸ் நம்ம என்னைக்காவது யோசிச்சு முயற்சி பார்த்தோமா? ஒரு இடத்தில் ஃபஜ்ர், இப்ப உதாரணத்துக்கு நீங்க பாருங்க, ஜும்மா தொழுகைக்கு வாரீங்க. ஜும்மா தொழுகைக்கு வந்தான்னா ஒரு சில பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல உட்கார்ந்தா ஒட்டகம் அறுத்த நன்மை, அந்த நன்மை, இந்த நன்மை எல்லாம் தெரியும். இருந்தாலும் எங்க ஃபேன் சுத்துதுன்னு பார்த்து கரெக்டா அது கீழே போய் தான் உட்காருவாங்க. ஒரு சில பேர் அப்படியே நீங்க கொஞ்சம் வாட்ச் பண்ணீங்கன்னா தெரியும். எதுக்கு பயான் ஆரம்பிச்சு 5வது நிமிஷத்துல தூக்கம் போட ஆரம்பிச்சாருன்னா இக்காமத் சொல்லும் போதுதான் எந்திரிப்பாரு. தூங்குறதுக்குன்னே ஜும்மாவுக்கு வர்றவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜும்மாவுக்கு நீங்கள் வருகை தந்து ஒரு இடத்தில் உங்களுக்கு தூக்கம் வந்தால் இடம் மாறி அமருங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களா இல்லையா? சொன்னார்கள். அப்ப ஃபஜ்ருடைய தொழுகை உங்களுக்கு தவற விடுகிற ஒரு தவற விட்டால் அந்த இடத்திலிருந்து கொஞ்சம் மாறி நின்று நீங்கள் தொழுங்கள், காரணம் அந்த இடத்தை சைத்தான் ஆக்கிரமித்து விட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்றால், இந்த நபிமொழிகளை எல்லாம் தொகுத்து வச்சுதான் ஒரு முடிவு எடுக்கணும். அப்ப ஃபஜ்ருடைய தொழுகையை பொறுத்தவரையில் பொடும்போக்காக நாம் விடுகிறோம் என்றால் அது மிகுந்த ஈமானுக்கு மிகப்பெரிய ஒரு பலத்த ஒரு அடி விழுந்துவிடும் சகோதரர்களே. அது நம்முடைய ஈமானை மிகப்பெரிய அளவில் பாதுகாக்க உதவாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டத்தில் சொல்கிறார்கள், இஷாவுடைய நேரத்திலும் ஃபஜ்ருடைய நேரத்திலும் இறைச்சி துண்டுகள் உண்டு என்று நான் சொன்னால் இந்த பள்ளியை மக்கள் நிரப்பி விடுவார்கள். அதாவது ஏதாவது கொடுக்கறேன்னு சொன்னதான் மக்கள் பள்ளிக்கு வருவாங்க மாதிரி தெரியுது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். என்ன காரணம்? அப்படி அல்லாஹ்வுடைய ரசூல் இன்னைக்கு பாருங்க, நம்ம 2 நாள் தர்பியா வச்சோம். 2 நாள் தர்பியா வச்சதுல காலையில இருந்து மத்தியானம் ராத்திரி என்ன மக்கள் வர்ற மக்களுக்கு எந்த மாதிரி மெனு கொடுக்கலான்ட்டு எங்க ஒரு குழுவே இருக்குது. காலையில என்ன நாஸ்தா கொடுக்கலாம், மத்தியானம் என்ன சாப்பாடு கொடுக்கலாம், கடைசி நாள் என்ன ஹெவி வெயிட்டா கொடுக்கலாம், என்ன சைட் டிஷ் கொடுக்கலாம், இது டிஸ்கஸ் பண்றதுக்கு ஒரு குழுவே இருக்குது. இது போற போக்க பார்த்தா நம்ம ஜமாத்தும் சட்டி தூக்குற ஜமாத்தா மாறி போயிருமோ நமக்கு ஒரு பயமாய் போச்சு இப்போ. ஏன்னா சாப்பாடு இல்லாம இப்ப யாரும் பயானுக்கு வர்றதில்லை. வர்றாங்க இருந்துங்க பயானை கேட்டு திருந்தி வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படுறதுக்கு வர்றாங்க. ஒரு தர்பியான்னு சொல்லி பேசினா நமக்கெல்லாம் பாருங்க, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால எல்லா பக்கமும் பள்ளிவாசல் இருக்கு. ஒரு மைக்கு போட்டு பேசுறது மட்டும்தான், பேச்சாளரை வரவழைக்கிறது மட்டும்தான். இருந்தாலும் நம்முடைய மைண்ட் செட் எப்படி மாறி போச்சு? இருந்தாலும் வர்றவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு கொடுக்க வேண்டாமா?
வர்றவங்களுக்கு ஏதாவது குறைஞ்சபட்சம் ஏதாவது ஒண்ணு செய்ய வேண்டாமா அப்படின்னு சொல்லி அது ஒரு பட்ஜெட்டாவே இன்னைக்கு மாறி போச்சு. சோத்தாக்கி போட்டா தான் இன்றைக்கு மக்கள் மார்க்கத்தை கேட்க வருவார்கள் நிலை இன்றைக்கு மாறி போச்சு. அதை மாற்ற வேண்டிய கடமை வளர்ந்து வருகிற சமுதாயத்தை சார்ந்த நமக்கு உண்டு. இன்ஷா அல்லாஹ் நமக்கு உண்டு. நாம நம்முடைய சம்பாத்தியத்துக்கு தகுந்த மாதிரி வீடுகளை சுக சாப்பிடக்கூடிய ஆட்கள் தானே நாம எல்லாம். நம்ம எந்த குறைய வச்சோம்? ஆனா இது மாதிரியான நிகழ்ச்சிகளுக்கு வரும் பொழுது கூட அது போன்ற நோக்கத்தோடு வரும் பொழுது நோக்கம் தலைகீழாக மாறி போய்விடும். அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இறைச்சி போன்ற உணவுப் பொருள்கள் இருந்தால் மக்கள் ஓடோடி வருவார்களோ என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனா சோத்தாக்கி போட்டு அல்லாஹ்வுடைய ரசூல் எங்குமே மார்க்கத்தை சொல்லவே இல்லைங்க. சொர்க்கத்தை சொன்னாங்க, சொர்க்கத்திற்கு வழிகாமிச்சாங்க, சொர்க்கம் தான் உங்களுக்கு முக்கியம் சொன்னாங்க. அப்படித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களை கூப்பிட்டாங்க. சரி, சுபஹ் தொழுகையினுடைய முக்கியத்துவம், சுபஹ் தொழுகையுடைய சிறப்பு இவ்வளவு உண்டுமே. பொதுவாங்க நம்முடைய தாயை பத்தி பேசினா நம்ம கோபம் வருமா வராதா? வருமா வராதா? கண்டிப்பா வரும். ஏன்னா பெத்து வளர்த்தின தாய், நம்ம ஏதாவது ஒரு மனுஷனுக்கு ஏதாவது தீங்கிழைச்சு அவன் நம்மளை திட்டலாமே தவிர தாயை திட்டும் போது கொஞ்சம் கோபம் ஜாஸ்தி வரும். மனைவியை திட்டும் போது கோபம் வரும், பெத்த மக்களை திட்டும் போது கோபம் வரும், கூட பழகிய நெருங்கிய நண்பர்களை ஏசும் போது நமக்கு கோபம் வரும். இதெல்லாம் கோபம் வருதா இல்லையா நமக்கு? யாராவது நம்மளை பார்த்து உனக்கு ஈமான் இல்லைன்னு சொன்னா நமக்கு ஏதாவது கோபம் வருமா? போங்க பாய், நீ என்ன பாய் சொல்றீங்க அப்படின்பா. அவன் அந்த திட்டுறதை விட பாரதூரமான வாசகமாக்குன்னு சொல்றான். சும்மா தமாஷ் பண்ணாதீங்க பாய், ஏய் உள்ளத்துல ஈமான் இருக்காடா உனக்கு அப்படின்னு சொன்னா சிரிப்பான் அவன். அவனும் சேர்ந்து சிரிப்பான், என்ன இவர் எப்படி எல்லாம் பேசுறாரு, இப்படி எல்லாம் பேசுறாரு. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்துகிற அந்த வாசகத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த தன்மையை நாமெல்லாம் உணரலையோ அப்படின்னு தோணுது. சஹாபாக்கள் சொல்கிறார்கள், பகிரங்கமாக தெரிந்த முனாஃபிக்குகள் மட்டும்தான் எங்களோடு ஜமாத்தோடு சேர்ந்து தொழமாட்டார்கள். சஹாபாக்கள் அறிவிக்கிற வாசகத்தை பாருங்க. நாங்கள் யாரையெல்லாம் பகிரங்கமான நிஃபாக்குடையவர்கள், முனாஃபிக்குடையவர்கள் என்று யாரையெல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூல் எங்களுக்கு இனம் காண்பித்து நாங்கள் தெரிந்து வைத்திருந்தோமோ அவர்கள் மட்டும்தான் ஜமாத்தோடு சேர்ந்து தொழமாட்டார்கள். நோயாளிகள் தொழமாட்டார்கள். இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் நோயாளிகளை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ரெண்டு நபர்களுடைய தோள்களில் கைகளை போட்டுக்கொண்டு அவர்கள் பள்ளி வாயிலுக்கு தவழ்ந்து வருகிற காட்சியெல்லாம் நாங்கள் பார்த்திருக்கிறோம். இது சஹாபாக்குடைய வாழ்க்கை வரலாறு. இது சஹாபாக்குடைய வாழ்க்கை வரலாறு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அதிபயங்கரமான ஒரு வாசகம் உண்டு தெரியுமா? ஃபஜ்ரும் இஷாவுக்கும் யாருக்கு கஷ்டம் என்று சொன்னாரு? முனாஃபிக்குகளுக்கு ஃபஜ்ரும் இஷாவும் பாரமாக இருக்கும். இதுக்கு மேல ஒரு வாசகம் வேணுமா? நாம இறை விசுவாசியா, நாம நம்முடைய உள்ளத்தில் நிஃபாக் இருக்கான்னு டெஸ்ட் பண்றதுக்கு இது ஒண்ணு போதுமே.
இது ஒண்ணு போதுமே. காலமெல்லாம் நாம் நிஃபாக்குடையவர்களாக நடக்கிறோமா, முனாஃபிக்காக நடக்கிறோமா, அல்லது இறை விசுவாசியாக நடக்கிறோமா என்பதை பரிசோதித்து பார்ப்பதற்கு வெளியுள்ள ஆட்கள் எல்லாம் சான்றிதழ் தர வேண்டிய அவசியம் இல்லை. நாமளே பரிசோதனை செய்து பார்க்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ருடைய தொழுகையும் இஷாவுடைய தொழுகையும் முனாஃபிக்குகளுக்கு பாரமாக இருக்கும் என்றால் நான் முனாஃபிக் அல்ல என்பதை நிரூபிக்கும் வகையில் நம்முடைய செயல் வடிவம் கொடுத்து அந்த ஃபஜ்ரையும் இஷாவையும் பேணணுமா வேண்டாமா? ஏன்னா அல்லாஹ்வுடைய ரசூல் கடுஞ்சொல்ல பயன்படுத்திட்டாரு. பொதுவா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரையுமே கடுஞ்சொல்லை கொண்டு பயன்படுத்தவே மாட்டார். அவர் அடித்தவரை, அவரையெல்லாம் கொலை செய்வதற்காக வேண்டிய மக்காவில் அவருடைய கழுத்தை நெரித்து கொலை செய்ய முயற்சி செய்தவனை கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுஞ்சொல்லை வார்த்தையை பயன்படுத்தவில்லை. ஆனால் இபாதத் என்று வரும் பொழுது மண் தரக்க ஸலாத்த முத்தஅம்மிதன் ஃபகத் கஃபர, யார் ஒருவர் வேண்டுமென்றே தொழுகையை விட்டு விட்டாரோ அவர் இறை நிராகரிப்பாளனுக்கு ஒப்பாக மாறிவிட்டான். வட்டி வாங்கணும்னு ரசூலுல்லாஹி சொன்னாரா? திருடவனுக்கு ரசூலுல்லாஹி சொன்னாரா? விபச்சாரம் பண்ணவனுக்கு ரசூலுல்லாஹி சொன்னாரா? இல்ல. தொழுகை என்பது அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. தொழுகை என்பது அந்த அளவுக்கு பாரதூரமானது. ஆகவே ஃபஜ்ருடைய தொழுகையும் இஷாவுடைய தொழுகையும் நம்முடைய வாழ்வில் கட்டாயம் கண்டிப்பாக பேணப்பட வேண்டிய ஒரு தொழுகை என்பதை நாம் கவனத்தில் கொண்டு நம்முடைய வாழ்வில் அந்த தொழுகைகளை பேணி நடக்கக்கூடிய நன்மக்களாக நாம் மாற வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா தொழுகையில் பேணுதல் உடைய மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.